அனுசரித்து போகும் உள்ளங்களை எப்போதும் காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் பெறுவது மிகவும் கடினம். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உன் அருமை தெரியாதவர்களை பற்றி நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நல்லதை பாராட்ட தவறியவர்களுக்கு மகிழ்ச்சி ஒருபோதும் வராது. ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. நீரோ பேரோ கெட்டுப்போனால் விரும்ப மாட்டார்கள். எனவே அசுத்தங்கள் உன்னில் சேராமல் பார்த்துக்கொள். தவறு செய்யும்போது தன்னையே மறக்கும் மனிதன் தண்டனை கிடைக்கும் போது மட்டும் இறைவனை நினைக்கிறான். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் தரும் வலி அதிகம். எதுவும் சில காலம்தான். அதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையானதாக மாறும். ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இரு. யாருடைய வேதனைக்கும் நீ எப்போதும் காரணமாக இருக்காதே. எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டது எளிமையான வாழ்க்கை. பாசத்தை கூட கொஞ்சம் பக்குவமாய் வெளிப்படுத்துங்கள். இல்லையேல் பாதியில் விலக வேண்டியதுதான். நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் அந்த துரோகியை உனக்கு சீக்கிரத்தில் அடையாளம் காட்டியது.